உலக புகழ்பெற்ற Palamedu Jallikattu போட்டி தொடங்கி விறுவிறுப்புடன் நடைபெற்று வருகிறது. உலக புகழ்பெற்ற மதுரை மாவட்டம் Palamedu Jallikattu போட்டியை துணை முதலமைச்சர் UdhayanidhiStalin கொடியசைத்து தொடங்கி வைத்தார். Palamedu ஜல்லிக்கட்டிற்காக ஆயிரம் காளைகளும் அறுநூறு மாடுபிடி வீரர்களும் முன்பதிவு செய்துள்ளனர். இந்த ஆண்டு சிறந்த காளைக்கு முதல் பரிசாக ஒரு டிராக்டரும் சிறந்த மாடுபிடி வீரருக்கு ஒரு காரும் வழங்கப்படுகிறது. மேலும் இரண்டாவது பரிசு பெறும் காளைக்கு கன்றுக்குட்டியுடன் நாட்டு பசுமாடும், இரண்டாம் பரிசு பெறும் வீரருக்கு இருசக்கர வாகனமும் பரிசாக வழங்கப்பட உள்ளது. மேலும் மாடுபிடியில் வெற்றி பெறும் வீரருக்கு தங்க வெள்ளி நாணயங்கள் முதல் அண்டா, சைக்கிள், பீரோ, ஃப்ரிட்ஜ், டிவி, கட்டில், விவசாய உபகரணங்கள், விதைப்பைகள், உரங்கள் உள்ளிட்ட பல்வேறு பரிசுகளும் வழங்கப்பட உள்ளன. போட்டியினை முன்னிட்டு தென்மண்டல ஐஜி விஜயேந்திர பிதாரி தலைமையில் இரண்டாயிரத்து ஐநூறுக்கும் மேற்பட்ட போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டுள்ளனர். தற்போது போட்டி தொடங்கப்பட்டுள்ளதால் வாடிவாசலில் சீறி பாய்ந்து வரும் காளைகளை மாடுபிடி வீரர்கள் அடக்கி வருகின்றனர்.